வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திருங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். இந்த படத்தை மைதிலி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு டைரக்ஷன் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி விஷால், இயக்குனரும் நடிகருமான நடிப்பு அரக்கன் எஸ் ஜே சூர்யா அவர்களோட நடிப்புல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற திரைப்படம் மார்க் ஆண்டனி. இந்த மார்க் ஆண்டனி திரைப்படத்துல நெப்போலியன் அவர்களின் நடிப்பில் எட்டுப்பட்டி ராசா திரைப்படத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு ஹிட்டான பாடல் தேனிசை தென்றல் தேவா அவர்களோட இசையில பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி. இந்த பாடலை மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் ரீமிக்ஸ் பண்ணாங்க. இந்த ரீமிக்ஸ் பண்ண பாடல், அதாவது இந்த படத்தோட காட்சிக்கு ஏற்ற மாதிரியே இந்த பாடலை ரீமிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்திலையும் ஏ கே அஜித்குமார் அவர்களோட நடிப்பில் தீனா. இந்த படத்துக்கு இயக்குனர் முருகதாஸ், மலையாள ஆக்ஷன் குணச்சித்திர நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் இந்த படத்தில் ஏ கே அஜித்குமார் அவர்களோடு இணைந்து முதல் முறையாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். இந்த தீனா படத்துக்கு இசை யுவசங்கர் ராஜா அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல்கள்.
இப்போ இந்த தீனா படத்தில் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாடல் வத்தி குச்சி பத்திக்காதுடா. இந்த பாடலை குட் பேட் அக்லி திரைப்படத்தில் ரீமிக்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு இசை ஜி we Prakash Kumar அவர்கள். மார்க் ஆண்டனி திரைப்படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் இந்த படத்தோட காட்சிக்கு ஏற்ற மாதிரியே இந்த பாடலையும் ரீமிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் மே மாதம் வெளியாகுது. இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் இந்த பாடல் எந்த லெவலுக்கு ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தில் பத்தி குச்சி பத்திக்காதுடா திரைப்படத்தில் ரீமிக்ஸ் பாடலை பற்றியும் நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றியும் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.